முக்குலத்தோர் புலிப்படையைச் சேர்ந்த தலைவர் கருணாஸ் நம்மிடம் இருக்கார். சார், நேற்றைக்கு முதலமைச்சர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் புதுசா ஒரு டேர்ம் பாதரசம்னு ஒரு டேர்ம் கண்டுபிடிச்சிருக்கீங்க விஜய் மீது. அந்த டேர்ம் அவர் மீது யூஸ் பண்றதுக்கான காரணம் என்ன சார்?
ஒட்டுமொத்தமாக நானும் இந்த திரையுலகத்தில் இருபத்தைந்து ஆண்டுகள் பயணம் பண்ணியிருக்கிறேன். நான் எண்பத்தி ஒன்பதுல இருந்து நந்தனம் கலைக்கல்லூரியிலே நான் படித்த காலத்திலே தளபதி, உண்மையான தளபதி, ஒரிஜினல் தளபதி, இளைஞரணியினுடைய தலைவராக, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்த தளபதி அவர்களை வைத்து நந்தனம் கலைக்கல்லூரியில நாங்கள் மாணவர் பேரவை விழா நடத்தியிருக்கிறோம். அன்றையிலிருந்து தொண்ணூத்தி ஒன்னிலே தளபதி அவர்கள் ஆயிரம் விளக்கு தொகுதியிலே போட்டியிட்ட பொழுது கூட நான் அவருடைய தேர்தலுக்காக வேலை செய்திருக்கிறேன். இந்த தருணத்தில் நேற்று அவருடைய பிறந்தநாள் விழாவில நான் அப்படி சொன்ன வார்த்தை சொன்னதற்கான காரணம், ஒட்டுமொத்தமாக இத்தனை ஆண்டு காலங்கள் இந்த தமிழ் மக்கள் மீதும் தமிழர்கள் மீது திணிக்கப்பட்ட ஒன்றிய அரசினுடைய அடக்குமுறைகள் மீதும் மக்களுக்கு எதிரான விரோத போக்கின் மீதும் எந்த விதமான கருத்துக்களையும் தெரிவிக்காமல் இந்த இரண்டு ஆண்டுகள் கட்சி ஆரம்பித்து அவர் இன்றைக்கு இருக்கக்கூடிய நாடு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருமொழி கொள்கை அண்ணா அவர்களால் உருவாக்கப்பட்டு நிரந்தரமாக்கப்பட்ட ஒரு சட்டத்தை எதிர்த்து ஒரு இந்தி மொழியை திணிப்பதற்கு முயற்சி, சமஸ்கிருதத்தை திணிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் அவர் பாசிசம், ஒட்டுமொத்தமாக ஒரே மதம், ஒரே இனம், ஒரே மொழி என்று ஒரு சித்தாந்தத்தை, ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு சித்தாந்தத்தை அந்த ஆரிய கூட்டம் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் அதற்கான ஒரு கண்டனத்தை தெரிவிக்காமல் பாசிசமாம் பாயாசமாம் என்று விளையாட்டுத்தனமாக பேசுவதை நான் வன்மையாக கண்டித்துத்தான் அவர் ஒரு பாதரசம் என்று நான் சொன்னேன்.
அவருக்கு இல்ல லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்க.
இருக்கட்டும்
அவர்கள் வந்து குறிப்பாக நீங்களும் வந்து உங்க படம் பையனும் படத்தில் நடிக்கிறார். அவர் நட்பு இந்த மாதிரியான விமர்சனம்.
சார், அரசியல் வந்துட்டீங்கன்னா நானா இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் விவாதத்துக்கு பொதுவானவர்கள் தானே. ஜனநாயக நாட்டில கருத்துரிமை எல்லாருக்கும் தானே இருக்கு. நீங்க உங்க ஒரு கருத்தை சொல்றீங்க, நீங்க எப்படி பாயாசம்னு சொல்லலாம்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாரம்பரியம் தெரியுமா? வரலாறு தெரியுமா உங்களுக்கு? உங்க அப்பா அதுக்கு முன்னாடி என்னவா இருந்தாரு, நீங்க இப்ப என்னவா இருக்கீங்க, உங்க மகன் என்னவா இருக்காரு? அப்படித்தான் குடும்ப அரசியல்னா குடும்பம் முழுக்க சிறைக்கு சென்ற வரலாறு இருக்கு. உங்களுக்கு என்ன வரலாறு இருக்கு?
கொள்கை எதிரி என்றார். கொள்கை எதிரி நீங்க
கொள்கையில என்ன, உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு? உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு? உங்களுடைய கொள்கையை முதல்ல விளக்குங்க. நீங்க என்ன கொள்கை விளக்குறீங்க? முத்துராமலிங்க தேவர் பத்தாண்டு காலங்கள் இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக சிறையில இருந்தவர். காமராஜர் அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதிநிதியாக விருதுநகர் மாவட்டத்திலே தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு உறுதுணையாக இருந்தவர். காமராஜர் அவர்களை கடத்திய காலத்திலே நீதி கட்சிக்காரர்கள் செய்த அட்டுழியங்களை எதிர்த்து நின்றவர் விருதுநகரிலே. இப்படி ஆயிரத்தி எட்டு வரலாறுகளை சொல்ல முடியும். பத்தாண்டு காலங்கள் சிறையிலே இருந்த முத்துராமலிங்க தேவரை தவிர்த்து நீங்கள் தமிழ்நாட்டிலே அரசியல் செய்ய நினைக்கிறீர்கள். உண்மையா இல்லையா? இந்த தேசத்திற்காக விடுதலைக்காக ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னில ஜம்புத்தீவு பிரகடனத்தை இந்த உலகத்துக்கு ஏசிய நாடுகளை ஒருங்கிணைத்து விடுதலை குரல் கொடுத்த மருதுவீர பாண்டியர் மருது சகோதரர்களை புறக்கணித்து விட்டு நீங்கள் அரசியல் செய்ய நினைக்கிறீர்கள். முக்குலத்தோரை தவிர்த்து உங்களால் இங்கே அரசியல் செய்ய முடியும் என்று நீங்கள் நினைத்தால் முடியாது என்று சொல்வதற்கு எனக்கு தகுதி இருக்கிறது.
எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு, பணத்தை கொடுக்க வேண்டியது அவங்க கடமை, பெற வேண்டியது உங்க உரிமை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சின்ன பசங்களுக்கு ஈக்குவலா உங்களுக்கு
கொடுக்க வேண்டியது ஒரு கடமைன்னா கொடுக்கன்னு சொல்லுங்க. ஒட்டுமொத்தமாக உண்மையிலேயே இந்த தமிழர்களால் உருவான ஒரு நடிகராக, இந்த தமிழக மக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கலைஞனாக நீங்கள் நினைப்பீர்களேயானால், உங்களுக்கு உண்மையிலேயே இந்த தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் மொழி மீதும் அக்கறை உள்ளவராக நீங்கள் இருப்பீர்களேயானால் நீங்க என்ன பண்ணிருக்கணும்? கொடுக்க மறுத்த அந்த ஒன்றிய அரசு நீங்க கண்டிச்சிருக்கணும், அந்த கல்வி அமைச்சரை கண்டிச்சிருக்கணும். முன்மொழி கொள்கையை நீ ஏற்றுக்கொண்டால் தான் உனக்கான ஐயாயிரம் கோடியை நான் விடுவிப்பேன் என்று சொன்ன பொழுது நீங்கள் கொதித்து எழுந்திருக்கணும். அதை விட்டுட்டு நீங்க என்ன நடிக்கிறீங்க, நாடகம் போடுறீங்க, அவர் கொடுக்கணும் இவர் எடுக்கணும், இது என்ன அரசியல்?
கெட் அவுட் கெட் அவுட்ன்றார் உங்களை பார்த்து.
யாரை பார்த்து கெட்ட அவுட்? என்ன பார்த்தா
உங்க திமுக உங்க அலைன்ஸ் அதை பத்தி தான்.
சார்? யார் வேணாலும் யார் வேணாலும் கெட்ட அவுட் தானே, ரெண்டு மூணு இங்கிலீஷ் வார்த்தை தானே, அது யார் வேணாலும் சொல்லிக்கலாம், அதுல என்ன இருக்கு?
சீமானுக்கு சீமான் கிட்டத்தட்ட நேற்று வந்து ஒரு பல மணி நேரம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கார். பதினைந்து ஆண்டு பெரிய ப- பழைய வழக்கு இப்ப எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அது அவருடைய பர்சனல், அதை பத்தி நம்ம கருத்து சொல்ல முடியாது.
பல்வேறு.